எங்க பார்த்தாலும் ஊழல், ஊழல் இல்லாத இடமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஊழல் தானங்க, அது சும்மா அப்படியே இருக்குங்க நார்மலைஸ் செய்யக்கூடிய அளவுக்கு இன்று இந்த ஊழலை உருவாக்கி இருக்கக்கூடிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே தான் சேரும். சும்மா கிடையாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி கட்டிலுக்கு அமர்வதற்கு முன்பாக ஊழலுக்காகவே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டது என்றால் அது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அந்த குடும்பத்தின் தலைமைகள் தான் மாறி இருக்கே தவிர கட்சி தலைமையும் மாறல, இந்த ஊழலும் மாறல, மக்களோட தலையெழுத்தும் மாறல. இப்படிப்பட்ட ஒரு அவல சூழல். இந்த நிறைய கடைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, தலைமுறை தலைமுறையாக ஜவுளி கடை வச்சிருக்கிறாங்க, பாத்திர கடை வச்சிருக்காங்கன்னு. அந்த மாதிரி தலைமுறை தலைமுறையாக ஒரு குடும்பம் ஊழல் செய்வதற்காகவே ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது திமுக. கேட்டா ஊழலை ஒழிக்க வந்த மகாத்மாக்கள் போல பேசுவாங்க. எந்த இடத்துல நீங்க ஊழலை ஒழிச்சிட்டீங்க? டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தீங்க. டாஸ்மாகே முதல்ல கேடு. இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் காக்க வேண்டிய அரசு அந்த குடும்பத்தின் இளைஞர்களையும் தந்தைகளையும் டாஸ்மாக் கடை வாசலில் படுக்க வைத்துக் கொண்டு என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னா கோபம் வருமா வராதா? இப்படிப்பட்ட அப்பாவா இருக்கணும். பொதுவா பாருங்களேன், நம்ம வீட்டுல எல்லாம் அப்பாக்கள் என்ன பண்ணுவாங்க? நம்முடைய பிள்ளை நல்லா படிக்கணும், பள்ளிக்கு அனுப்பணும், கல்லூரிக்கு அனுப்பணும், டிகிரி வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், தொழில் செய்யணும், முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த அப்பாவாது தெருவுக்கு தெரு பள்ளிகளை திறக்க வேண்டிய அப்பாக்கள் எல்லாம் இன்றைக்கு டாஸ்மாக் கடையை திறந்து வைத்து நான் தான் உலகமகா அப்பா என்று சொல்லிக் கொள்கிறாரே, இதெல்லாம் ஏற்கக்கூடிய ஒன்றா? இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு அப்பா இருக்கிறாரு, பிராண்டிங் பண்றாரு. நம்முடைய தலைவர் சினிமாவை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்து மக்கள் தலைவராக மாறி இருக்கிறார். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டு நடிகரை போல நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இவங்க நம்மளை பார்த்து விமர்சனம் வைக்கிறாங்க, இவங்க நம்மளை பார்த்து விமர்சனம் வைக்கிறாங்க. கூத்தாடிகள், கூத்தாடிகள் பின்னாடி நிற்கிற ரசிகர் கூட்டம் அப்படின்னா இவங்க நம்மளை பார்த்து விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன தகுதியும் திராணியும் உங்களுக்கு இருந்தா எங்க மீது நீங்க இந்த விமர்சனத்தை வைக்க முடியும்? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க அன்றைக்கு ஒரு நடிகராக நீங்கள் சொல்லக்கூடிய இதே கூத்தாடியாக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய படங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியையும் கொள்கைகளையும் பாடல்கள் மூலமாகவும் காட்சிகள் மூலமாக கொண்டு போய் சேர்த்து அண்ணாவின் இதயக்கனியாக நீ முகம் காட்டினால் போதும் முப்பதாயிரம் வாக்குகள் நிச்சயம் என்று அண்ணாவே புகழ்ந்தாரே, அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கூத்தாடி தானே. அன்னைக்கு அவருடைய உதவி தேவைப்பட்டுச்சுல.
தேவைப்பட்டதில்ல. அண்ணன் கேப்டன் அவர்கள், அவரும் திரைத்துறையில மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த நடிகர் தான். மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த அண்ணன் கேப்டன் அவர்களை பழம் நழுவி பாலில் விழும் கூட்டணிக்கு அழைப்பு கொடுத்தீங்களே, அவரும் இதே நடிப்பு கூத்தாடியில இருந்து வந்தவர் தானே. அப்போ உங்க கூட்டணிக்கு நடிகர்கள் தேவையா? உங்க ஜெயிக்கிறதுக்கு மட்டும் நடிகர்கள் தேவையா? நாடாள கூடாதா? ஆட்சி ஆளக்கூடாதா? ஏன் நான்கு படம் மட்டுமே நடித்து விட்டு அதுவும் சரியா ஓடல, உங்க குடும்பம் ஆட்சியில இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக வந்த உடனே துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்களே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, அவர் நடிகர் இல்லையா? அந்த நடிகரை பார்த்து நீங்க கேள்வி கேட்டுருவீங்களா? ஒருவேளை நேரடியா கேள்வி கேட்க முடியாதுன்னு நம்மை நோக்கி கேள்வி கேட்பது போல கூட்டணி கட்சியிலே கேள்வி கேட்கிறாங்க போல அவங்க.